இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஜூலை 14, 2024 வாசகங்களை பார்க்கிறோம். முதல் வாசகம் ஆமோஸ் ஆகமம் அதிகாரம் 7 வசனங்கள் 12-15. இங்கே நாம் பார்க்கிற வாசகம் என்னவென்றால், ஆமோஸ் இறைவாக்கினர், அதாவது அந்நாட்களில் சாலமோனுக்கு பிறகு ரெபோவாம் இல்லையா, அவருடைய மகன் ரெபோவாம் ஆட்சியில் அவருடைய இஸ்ராயல் நாடு அது இரண்டாக பிரிந்தது என்று பார்க்கிறோம். கடவுள் பிரித்து வைத்தார். ஏனென்றால் சாலமோனுடைய அந்த கேடான அந்த ஆட்சி, ஏனென்றால் அவர் அந்நிய தெய்வங்களின் பின் போனால் அந்நிய தெய்வங்கள் தன்னுடைய மறுமனையாட்டிகள், அதுக்கப்புறம் தன்னுடைய அந்த கீப்ஸ், அவங்க அந்த மாதர்களின் அந்த புற தெய்வங்களுக்கு, அந்த அந்நிய தெய்வங்களுக்கு, அந்த சிலைகளுக்கு அவர் பீடங்களை அமைத்தார். ஆகவே ஆண்டவருக்கு பிடிக்காத முதற் காரியம் அது. அப்படித்தானே? அவருடைய நாடை பிரித்தார். ஆகவே அவருடைய மகன் ரெபோவாமினுடைய ஆட்சியிலே அந்த நாட்டை பிரித்தார், இரண்டாக பிரித்தார். அங்கே நாம் பார்க்கிறோம், யூதா பென்யமின் அந்த கோத்திரங்களை தனியாக ஒரு நாடாகவும், மீதி 10 கோத்திரங்கள் அது இஸ்ராயல் நாடு என்றும் பிரிக்கப்படுவதாக. இது யூதா, அது இஸ்ராயல். இது பாருங்கள், இந்த யூதாவிலிருந்து இந்த ஆமோஸ் வந்து இங்கு இறைவாக்கு உரைக்கிறார். எங்கே? இஸ்ராயலிலே இறைவாக்கு உரைக்கிறார். அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இவர்கள் மட்டும் இப்பொழுது இந்த நாம் காண்கிற இங்க அமாசியாஸ் என்கிற அந்த அரசன் என்ன செய்கிறார் பாருங்க. அங்கே கன்று குட்டிகளை மறுபடியும் கன்று குட்டிகளை செய்து அவர்களை வணங்க செய்தான். ஆகவே அவர்கள் யூதாவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, அந்த எருசலேம் தேவாலயத்திற்கு அவர்கள் போக வேண்டியதில்லை. இங்கே அவர்களை கன்று குட்டிகளை வணங்கும்படி அவர்களை பயிற்றுவித்து இங்கே அந்த கெரோசிமில் அந்த கெரிசிமில் அந்த ஆலயத்தை கட்டி அவர்களுக்கு அங்கே பலியிடுதலையும் இந்த காரியங்களில் மறுபடியும் கொண்டு வந்தான். இப்பொழுதுதான் இந்த ஆமோஸ் வந்து இங்கு இறைவாக்கு உரைக்கிறார். அப்பொழுது இந்த அமோசியாஸ் ஆமோஸை விரட்டுகிறார். நீ யூதாவுக்கு ஓடிப்போ, இங்கெல்லாம் பண்ணாத என்று விரட்டுகிறார். அப்போ அவர் ஒரு பதில் சொல்றார். பாரு, நான் ஆடு மேய்க்கிறவன், என்னை கடவுள் அனுப்பினார், நான் இங்கே வந்து இதை சொல்லுகிறேன், ஆகவே நான் சொல்வதை சொல்வேன் என்று அவர் இறைவாக்கு உரைத்தார். அது அந்த இறைவாக்கு பகுதி நமக்கு இன்றைய வாசகம் அல்ல. ஆனால் கடவுள் என்னை அனுப்பினார், நான் இங்கு பேசுவேன், அவ்வளவுதான் அந்த பகுதி. இதுதான் கருத்து. இரண்டாம் வாசகம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்போஸ்தலனான புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய நிருபம் அதிகாரம் 1 வசனங்கள் 3-14. அது மூன்று பகுதியாக பவுல் நமக்கு அதை சொல்லித் தருகிறார் அந்த வாசகத்திலே. அது 3-14 பாருங்க. மீட்பு பற்றிய கடவுளின் திட்டம் இதை விளக்குகிறது அந்த வாசகத்தினுடைய முதற் பகுதி.
அதாவது கடவுள் எவ்வாறு நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார், இந்த காலத்தில் எப்படி நம்மை கடவுள் வைத்திருக்கிறார், இந்த காலம் நமக்கு என்ன செய்தது, இந்த காலம் கிறிஸ்துவை நமக்கு கொடுத்தது இல்லையா? இந்த காலம் பாவ மன்னிப்பை நமக்கு கொடுத்தது. இந்த காலம் நம்மை இருளினின்று ஒளிக்கு கூட்டி வந்தது. இந்த காலம் நம்மை என்ன செய்தது? நம்மை உயிர்ப்பிக்க செய்தது, நித்திய வாழ்க்கையை பரிசளித்தது. இந்த காலத்தில் பரிசுத்தாவியானவர் நமக்கு அச்சாரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்று அவர் சொல்லுகிற அந்த முதற் பகுதி. ஆகவே இந்த காலத்தில் தான் நீங்களும் நானும் இருக்கிறோம் என்று சொல்லித் தருகிறார். பாருங்க, இதே காலம் எனக்கு என்ன செய்தது என்று அவர் தன்னை பற்றி சொல்லுகிறார். பாருங்க, விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையுமே கிறிஸ்துவுக்குள் ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதே அத்திட்டம். இதுதான் இந்த காலம். தம் திருவுள கருத்துக்கேற்ப அனைத்தையும் செய்து முடிக்கும் இறைவனின் திட்டப்படி முன்குறிக்கப்பட்ட நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே பங்கு பெற்றுக் கொண்டோம் என்று அவர் சொல்லுகிறார். யாருக்கு? எபேசியருக்கு வந்து சொல்லுகிறார். இப்போ எபேசியருக்கு கடிதம் எழுதுகிறார் இல்லையா? எபேசியருக்கு ஏற்கனவே சொல்லி அவர்களை மாற்றி அங்கு ஒரு சபை உண்டாயிற்று. ஆகவே இப்பொழுது எழுதுகிற கடிதத்தில் அதை குறிப்பிடுகிறார். இவ்வாறு நாங்கள் பெற்றுக்கொண்டோம், நாம் எல்லாரும் இருக்கிற இந்த காலத்திலே நாங்கள் இதை பெற்றுக்கொண்டு உங்களிடம் வந்தோம், நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். இப்பொழுது நீங்கள் என்னவாயிருக்கிறீர்கள் பாருங்க. 13ஆம் வசனத்திலிருந்து என்ன சொல்றாரு? நீங்களும் உங்கள் மீட்பின் நற்செய்தியாகிய உண்மை வார்த்தையை கேட்டு விசுவாசம் கொண்டு வாக்களிக்கப்பட்ட பரிசுத்த ஆவியின் முத்திரையை கிறிஸ்துவுக்குள்ளே பெற்றுக் கொண்டீர்கள். What is that முத்திரை? பரிசுத்தாவி. பரிசுத்தாவியின் முத்திரை என்பது என்ன? நித்திய வாழ்க்கை என்கிற அந்த முத்திரை நமக்கு கொடுக்கப்பட்டு விட்டது இல்லையா? You are selected அப்படின்ற அந்த முத்திரை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. விசா முத்திரை குத்துவதை போல விண்ணக பிரஜை என்ற அந்த முத்திரை நமக்கு பரிசுத்தாவியினால் குத்தப்பட்டு விட்டது. இதைத்தான் பவுல் எபேசியர்கள் முதல்ல அவங்களுக்கு சொல்றார். பாருங்க, அப்போ என்ன செய்யணும்? இப்படி முத்திரை பெற்றவர்கள் நாம் மீட்படைந்து இறைவனது உடைமையாவதற்கென, இறைவனது உடைமையாவதற்கென. இப்ப இறைவனுடைய உடைமை என்றால் என்ன? அவருடைய சொந்த பொருளாக. அவர் சொல்லுவார்ல உபாகமத்துல, எங்கேயாவது போய் கேட்டுப்பார், உலகத்தில் எந்த மூலைக்காவது, உலகத்தின் எந்த மக்களினங்களிலேயாவது யாரிடமாவது போய் விசாரித்துப்பார், உன்னை நான் தேர்ந்தெடுத்து, அதாவது ஒரு எந்த தெய்வமாவது யாரிடமாவது இப்படி நடந்தது உண்டா என்று விசாரித்துப்பார். ஆகவே உன்னை நான் தனியாக தேர்ந்தெடுத்து உன்னில் நான் நேரடியாக பேசி, இப்படி ஒரு அனுபவம் யாருக்காவது இருக்குதா உலகத்துல அப்படின்ட்டு இஸ்ராயல் மக்களிடம் அந்த கேள்வியை கேட்டிருந்தார். பாருங்க, இன்னைக்கு பவுல் அதைத்தான் நம்மிடம் சொல்கிறார் இல்லையா?
பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிற இந்த அனுபவம் வேறு யாருக்கே இருக்குது? கிறிஸ்துவை அறியாத வேறு எவருக்கு பரிசுத்த ஆவியின் அந்த முத்திரை கிடைக்கும்? கிடைக்காது. அப்போ கிறிஸ்துவுக்குள் வந்தவர்களுக்கு இந்த முத்திரை கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த முத்திரையை பெற்றுட்டு நம்ம என்ன செய்யணுமா? ஆவியானவரே நம் உரிமை பேற்றின் அச்சாரமாயிருக்கிறார். இவ்வாறே இறைவனுடைய மாட்சிமையின் புகழ் விளங்க வேண்டியிருக்கிறது. ஆகவே இறைவனுடைய மாட்சிமையின் புகழ் விளங்க வேண்டியிருக்கிறது. இப்படி நாம் முத்திரையை பெற்றதனால், பரிசுத்தாவியை நாம் பெற்றதனால் என்ன செய்யணும்? பரிசுத்தாவியை பெற்றவர்கள் என்ன செய்தார்கள்? 50வது நாளிலே, பெந்தகோஸ்து நாளிலே நற்செய்தி அறிவித்தார்கள் இல்லையா? அவர்கள் வெளியே சென்று நற்செய்தி அறிவித்தார்கள். ஆகவே நாம் யார் என்பதை இந்த வாசகம் எடுத்து காண்பிக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வாசகம் எடுத்து காண்பிக்கிறது. பாருங்க, இதை அறிந்து கொள்வதற்கு நமக்கு பல காரியங்கள் நமக்கு தேவையா இருக்கு. அதனால தான் பவுல் நிறைய இடத்துல அவங்களுக்கு சொல்லுவார், உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் என்று சொல்லுவார். ஏனென்றால் ரோமையர் 16:25 பாரு, ஊழி ஊழி காலமாக மறைவாய் இருந்து இப்பொழுது வெளியாக்கப்பட்ட இந்த பேரு, இந்த மறை உண்மை, இந்த கிறிஸ்து என்ற மீட்பர், மீட்கப்பட்டமை நாம். ஆகவே நாம் என்ன பாருங்க, கொலோசியர் 1:13 சொல்ற, அவரே இருளின் நிறைய அதிகாரத்தின் நம்மை மீட்டு தம்முடைய மகனின் அரசில் நம்மை கொண்டு வந்து சேர்த்தார். இம்மகனால் தான் நமக்கு மீட்பும் பாவ மன்னிப்பும் உண்டு. ஆக இன்னைக்கு இரண்டாம் வாசகத்துல என்ன சொன்னாரு அவரு? இறைவனது உடைமையாவதற்கென. அப்ப இங்க என்ன சொல்றாரு ரோமையர்கள்? அவருடைய அரசில் கொண்டு வந்து சேர்த்தார் என்று பார்க்கிறோம். கொலோசியர் 1:13. அப்போ இறை அரசு, இறை ராஜ்யத்தின் அந்த மக்களாக இருக்கிறோம். பாருங்க, ரோமையர் 8:29 நாம் இதை பார்க்கிறோம் இல்லையா? சகோதரர் பலருள் தம் மகன் தலை பேரானவராய் இருக்க வேண்டும் என்றே இப்படி முன்குறித்தார் நம்மை இல்லையா? சகோதரர் பலருள், சகோதரர்னா யாரு? நம்மில் பலருள் இயேசு யாரா இருக்கணும்? தலைப்பேரானவராய் இருக்கணும் என்று முன்குறித்தார். என்ன பிரிவிலேஜ் பாருங்க. யாரோ ஒரு மக்கள் ஏதோ ஒரு இது இல்ல பாருங்க, கடவுளுடைய பிள்ளைகளில் இயேசு தலைப்பேரானவர் என்று. அப்ப நாம் அந்த சகோதரத்துவத்தில் நாம் வந்து விடுகிறோம். அப்ப நம்ம யாரு? இயேசு தன்னுடைய தகப்பனை அப்பா, நாம் கடவுளை அப்பா என்கிறார். பாருங்க, இந்த ஒரு பேச்சுக்குள் நாம் இருக்கிறோம் என்பதுதான் இந்த காரியம். பாருங்க, இதைத்தான் நற்செய்தியாக நாம் மற்றவர்களுக்கு சொல்ல முடியும் இல்லையா? மற்றவர்களை கூட்டி வரும் பொழுது நற்செய்தியாக சொல்ல முடியும். பாருங்க, இன்னைக்கு நற்செய்தி வாசகம் எதாக வருகிறது பாருங்க. மார்க் 6:7-13. என்னது இது? மார்க் 6:7-13 பாருங்க. இயேசு கிறிஸ்து தம் சீடர்களை, அப்போஸ்தலர்களை அழைத்து இருவர் இருவராக அவர் அனுப்பினார். அதான் இன்னைக்கு வாசகம். பாருங்க, இருவர் இருவராக அனுப்பினார்.
Let us read that. <clears throat> ஒன்னும் சுற்றிலும் உள்ள ஊர்களில் போதித்துக் கொண்டு வந்தார். பன்னிருவரையும் அழைத்து இருவர் இருவராக அனுப்ப தொடங்கினார். அவர்களுக்கு அசுத்த ஆவிகளின் மேல் அதிகாரம் அளித்தார். சும்மா அனுப்பல, என்ன செஞ்சிருக்கிறார் பாருங்க. அசுத்த ஆவிகளின் மேல் அதிகாரம் அளித்தார். இன்னொன்னு பாருங்க, மேலும் பயணத்துக்கு ஒரு கோல் தவிர பையோ உணவோ மடியில் காசோ கொண்டு போக வேண்டாம் என்று கட்டளையிட்டார். அப்படின்னா கடவுள் நம்பி, என்ன நம்பி போ, நீ பாட்டுக்கு போ, உனக்கு எல்லாம் உனக்கு கிடைக்கும், உனக்கு எல்லாம் கிடைக்கும். ஆமா, ஆனால் மிதியடி போட்டுக் கொள்ளலாம். உள்ளாடை இரண்டு அணிய வேண்டாம் என்றார் இல்லையா? உள்ளாடை இரண்டு அணிய வேண்டாம். அந்த உங்க உடம்புக்கு ஒன்றும் ஆகாது. அவ்வளவு குளிர் அடிச்சோம் எல்லாம் இருந்தாலும் உங்க உடம்புக்கு ஒன்றும் ஆகாது. நீங்க வெது வெதுப்பா தான் இருப்பீங்க. நீங்க ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாலே போதும். ஆகவே வெதர் கூட உங்களுக்கு கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். சோ பின்னும் அவர்களுக்கு கூறியது, நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டிற்கு சென்றால் அவ்விடத்திலிருந்து போகும் வரை அங்கேயே தங்கியிருங்கள். ஒரே வீட்டில் தான் தங்கி இருக்கணும்ட்டார். எங்கேயாவது போனீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற ஒரு வீட்டில் தான் நீங்க தங்கி இருக்கணும், அந்த ஊரை விட்டு போற வரைக்கும். வேற எங்கேயும் இல்லை. ஐ மீன், அந்த வீட்டு இன்னொரு வீட்டுக்கு நீங்க போகக்கூடாது. அந்த வீட்டிலிருந்து உங்களை ஏதாவது ஒரு அங்கே ஒரு பெரிய கும்பல் இருக்கிறது, நிறைய பேர் காத்து கொண்டு இருக்கிறது, நீங்க கொஞ்சம் வந்தா நல்லா இருக்கும்னு கூப்பிட்டு போனா போலாம் அங்க அந்த இடத்துக்கு. மற்றபடி மற்றவர்கள் உங்களை காண அந்த வீட்டுக்கு வருவார்கள். அப்படித்தான். ஸோ நீங்க வீடு வீடாய் அந்த மாதிரி போக வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது அந்த அர்த்தம் நம்ம பார்க்கிறோம். எந்த ஊராவது உங்களை ஏற்றுக்கொள்ளாமலும் உங்களுக்கு செவி சாய்க்காமலும் இருந்தால் நீங்கள் அங்கிருந்து வெளியேறி அவர்களுக்கு எதிர் சாட்சியாக உங்கள் காலில் இருக்கும் தூசியை தட்டிவிடுங்கள். அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று அறிவித்தனர். பேய்கள் பல ஓட்டினர், பிணியாளர் பலரை எண்ணெய் ஊசி குணப்படுத்தினர். பாருங்க என்னென்ன கண்டென்ட் இருக்கு பாருங்க. இது உள்ள இருவர் இருவராக அவர்களை அனுப்பும் பொழுது அவர்களுக்கு இந்த வரங்களை எல்லாம் கொடுத்து அனுப்புகிறார் பாருங்க. பாருங்க, இப்ப இதே நற்செய்தி, இதே பகுதி பன்னிருவரை அனுப்பியது என்று நாம் சொல்லும் பொழுது இன்னைக்கு என்ன படிச்சோம்? மார்க்கு 6:6 நம்ம படிச்சோம். இதே இது மத்தேயு 10 இருக்கு, பன்னிருவரை அனுப்பினது. இதே இது லூகாஸ்ல 9ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். பன்னிருவரை அவர் எப்படியெல்லாம் அனுப்பினார். அதே இதுல 10ஆம் அதிகாரம், லூக்ல 10ஆம் அதிகாரத்துல 72 சீடர்களை அவர் இதே போன்று இருவர் இருவராக அனுப்புகிறதையும் நம்மால் பார்க்க முடியும். இந்த 4 காரியங்களும் இதையெல்லாம் பார்க்கும் பொழுதும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அவர் கொடுக்கிறார்ல, நீ இப்படி பண்ணிக்கோ, அப்படி பண்ணிக்கோ, காசு எடுத்துட்டு போகக்கூடாது, நீ ரெண்டு ஆடை போட்டுக்க வேண்டாம், செருப்பு போட்டுக்க வேண்டாம், இப்படி இப்படிலாம் சொல்றது. மார்க்ல மட்டும்தான் செருப்பு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வரும். மற்றதெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ இதுக்கு நிறைய அவர் சொல்லி அனுப்புறது பாருங்க. லூகாஸ் 9 அதுல 7ஆம் வசனம், லூக்காஸ் 9ல 7ல வந்து, லூக்காஸ் 9 வந்து 12 வரை அனுப்புறது. லூக்காஸ் 10ல 7ல நம்ம பார்க்கிறோம் 72 பேரை அனுப்புறது. பாருங்க, இப்பொழுது அவர் ஒரு காரியத்தை மெனக்கெட்டு சொல்றார். இப்போ அங்க சொல்லுவாரு, நீங்கள் ஒரு நகரத்துக்கோ ஒரு கிராமத்துக்கோ அப்படி சொல்லுவார். ரெண்டு எங்க போனாலும் சரி ஒரு வீட்டுல தான் நீங்க தங்கி இருக்கணும்னு சொல்லுவார். பாருங்க, லூக்காஸ் 10:7 நம்ம என்ன பார்க்கிறோம்? You do not move from door to டோர்னு சொல்லுவார். நீங்க என்ன சொல்றார்? வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நச்சுன்னு ஒரு அடி, வீடு வீடாய் செல்ல வேண்டாம். ஏன்? இது நற்செய்தி. இது வந்து நல்ல செய்தியை கொண்டு போறீங்க. நல்ல செய்தின்னா என்னது? இது பேர் நற்செய்தியா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நான் வேணும் தான் நற்செய்தி சொல்றேன். அப்போ நீங்க ஒரு செய்தியை கொண்டு போறீங்க. என்ன செய்தி? மனம் திரும்பும்படி மக்களை அழைக்க நீங்க போறீங்க. This is not நற்செய்தி. நம்ம பொதுவா இதை நற்செய்தி அறிவிப்புன்னு சொல்றோம் இல்லையா? இருவர் இருவராக செல்வது. No, not at all. நற்செய்தி அறிவிப்பு பணி அது அல்ல. இது என்ன பணி? மனம் திரும்பும்படி அனுப்புவது. அப்போ இவங்களுடைய பணியினுடைய பெயர் என்ன? தூது பணி. நற்செய்தி பணி அல்ல, தூது அறிவிக்க. அப்போஸ்தலர்களை கடவுள் ஏன், கிறிஸ்து ஏன் தேர்ந்து கொண்டார்? சீடர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் சொன்னால லூக் 10 72 பேர் அனுப்புறாரு. 72 சீடர்களை அவர் நற்செய்தி தூதுவுரைக்கு அனுப்பினார் என்று, தாம் செல்லவிருந்த ஊர்களுக்கு அவர்களை தூது அறிவிக்க அனுப்பினார் இல்லையா? அவர் செல்வதற்கு முன்பாக அவர்களை தூதுவர்களாக அங்கே அனுப்பினார். அதுதான் அது. That is not நற்செய்தி அறிவிப்பு பணி. ஓகே, தூது பணி. சரிங்க. அப்போஸ்தலர்களை ஏன் தெரிந்து கொண்டார்? தம்மோடு இருக்கவும், அப்புறம் இந்த காரியத்திற்கு தான், பேய்களை ஓட்டவும் பிணியாளர்களை குணப்படுத்தவும். அதுக்குதான் அப்போஸ்தலரை தேர்ந்தெடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த பணியை என்று அவர்கள் செய்கிறார்கள். அப்போ இது தூது பணி, ஏன் நற்செய்தி பணி இல்லை அப்படின்னா நாம கொஞ்சம் ஆழமா போகணும். என்ன போகணும்? What is நற்செய்தி? இப்போ இயேசு கிறிஸ்து யோர்தானிலே ஞானஸ்நானம் பெற்றார், வந்தார். உடனே அவர் நற்செய்தி பணியை ஆரம்பித்தார். அப்படிதான் இருக்கு இல்லையா? மனம் திரும்புங்கள், காலம் நெருங்கி விட்டது, மனம் திரும்புங்கள், நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் முதல் வார்த்தை இயேசு கிறிஸ்து சொல்றது. அப்ப இவங்க சொல்றது ஏன் நற்செய்தி இல்லை? ஏன்னா இயேசு கிறிஸ்து தான் அந்த நற்செய்தி. அவர்தான் நற்செய்தி, அவர்தான் அந்த நற்செய்தி. ஏன் அவர்தான் நற்செய்தியாக மாறப்போகிறார்? அது என்ன நற்செய்தியாக மாறப்போகிறார்? அவர் நம் பாவங்களுக்காக தன்னையே பலியாக்க போகிறார். அவர் அடிபட போகிறார். தன் இரத்தத்தை சிந்த போகிறார். தன் ரத்தத்தை சிந்துவதன் மூலமாக அந்த இரத்தத்தை பிணையாக பிசாசுக்கு, இந்த உலகத்துக்கு, இந்த சதையின் பிடிப்புகளுக்கு நம் பிணையாக வைக்கப்பட்டிருக்கிறோமே, அந்த பிணைக்கு அந்த பைசா, அந்த விலையை, அந்த ரத்தத்தை, பரிசுத்தத்தை இந்த அசுத்தத்திற்கு விலையாக கொடுத்து நம்மை மீட்டு பரிசுத்தத்திற்குள் அவர் கொண்டு வருகிறார். நற்செய்தி. அப்போ மீட்கப்படுவது, அப்ப மீட்பர் மெஸ்ஸியா நம்மை இருளினின்று ஒளிக்கு மீட்டு கொண்டு போவார், இந்த உலகத்தினின்று விண்ணகத்திற்கு அழைத்து மீட்டு கொண்டு போகவர். இவர்தான் அந்த ரிடம்ஷன் கொடுக்கிறவர் இல்லையா, அந்த ரிலீஃப் கொடுக்கிறவர். அவர்தான் டக்குன்னு நம்மள அங்கிருந்து தூக்கி கொண்டு போகிறவர். ஆகவேதான் பரிசுத்தாவியின் முத்திரையாக நம் உள் இருப்பது என்ன? விண்ணக பேரின்பத்தின் அந்த அடையாளம், அந்த நாம் மீட்கப்படுவோம், நாம் அங்கே போயிடுவோம் அப்படிங்கிற அந்த ஸ்டாம்ப், அதுதான் நம்ம கொத்தப்படுற இந்த நற்செய்தி. அப்போ இயேசு கிறிஸ்து சாவை அழிக்க வேண்டும், அவர் உயிர் பெற வேண்டும், அவர் விண்ணகம் எழுந்து செல்ல வேண்டும், பரிசுத்தாவியானவர் வர வேண்டும். பிறகு நம்மை பரிசுத்தத்தில் வழி நடத்தி நம்மை அவர் அழைத்து கொண்டு போக வேண்டும் இல்லையா? இரண்டாம் வருகைக்கு முன்பாக நம்மை அவர் அழைத்து கொண்டு போக வேண்டும். இதுதான் நற்செய்தி. கிறிஸ்து என்னை மீட்டார், என் பாவங்களை மன்னித்தார், அவர் என்னை மீட்டுக் கொண்டு அவர் எனக்கு என் சாவை அழித்து எனக்கு உயிர்ப்பினை கொடுத்திருக்கிறார், எனக்கு நித்திய வாழ்க்கையை பரிசாக எனக்கு அறிவித்திருக்கிறார். நற்செய்தி, ரைட்? இப்போ இங்க வருவோம். இப்ப இயேசு கிறிஸ்து பன்னிருவரை அனுப்புகிறாரே, இவங்க போய் எதை சொல்லுவாங்க? இப்ப நற்செய்தினா இதுதான். அப்ப இவங்களை அனுப்புறாரு, இவங்க போய் என்ன சொல்லுவாங்க? இயேசு கிறிஸ்து உயிரோட தானே இருக்கார், இன்னும் இறந்து போகவில்லையே, இன்னும் அவர் அடிபடவில்லையே, சாவை அழிக்கவில்லையே, இன்னும் உயிர்ப்பு அவர் அடையவில்லையே. அப்ப இந்த பன்னிருவரும் போய் எதை சொல்லி இருப்பார்கள்? இருவர் இருவராக சென்று எதை சொல்லுவது இல்லையா? சோ அது தூதுரைக்க போனார்கள். இப்படி இயேசு கிறிஸ்து என்று ஒருவர் வருகிறார், இந்த இடத்திற்கு வருகிறார் பாருங்க, அவருடைய தூதுவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம், ஆகவே அவருடைய வரங்களை தாங்கி வந்திருக்கிறோம். நோயுற்றவர்களை வாங்க, குணமாகுங்க, பேய் பிடிச்சிருக்கா வா, பேய் ஓடு, இயேசு கிறிஸ்து வரார், இயேசு கிறிஸ்து பெயரில் தான் நாங்கள் வந்திருக்கிறோம், இயேசு கிறிஸ்து தான் எங்களை அனுப்பிச்சிருக்கிறார், அவர் தான் பவர் கொடுத்திருக்கிறாரு, you just வெளிவிடா அப்படின்னு சொல்லி பிசாசை விரட்டவும் இவ்வாறு அவர்கள் அங்கே போனார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலையும் சாவு அது இது எல்லாத்தையும் அவங்க எல்லாம் அங்க பேசல, அங்க சான்ஸ் இல்லை. ஏன்னா இயேசு உயிரோட இருக்கிறார், இப்பதான் அனுப்பி இருக்கிறார். சோ இருவர் இருவராக செல்வதனுடைய அந்த வேலை அங்கு முடிந்து விட்டது. கிறிஸ்துவோடு, கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலோடு, சாவை அழித்த அந்த தருணத்தோடு இருவர் இருவராக செல்வதனுடைய வேலை முடிந்து விட்டது. கிளியர்? ரைட். Now அப்போஸ்தலர்கள் உண்மையிலேயே நற்செய்தி அறிவித்தார்கள். எப்பொழுது அறிவித்தார்கள்? இயேசு உயிர்த்த பிறகு இல்லையா? ஒலிவ மலையிலிருந்து இயேசு விண்ணேறி சென்ற அந்த தருணத்தில் இயேசு அவர்களை அழைத்து அவர்களுக்கு சொல்கிறார், உலகெங்கும் போய் படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியினை அறிவியுங்கள் என்று அப்பொழுதுதான் அனுப்பி வைத்தார். அப்போ இருவர் இருவராக சென்றார்களா? நோ, தனித்தனியா போனாங்க. இங்க தோமையார் வந்தாரு, கூட யார் வந்தா? ஏதாவது ஒரு அப்போஸ்தலர் கூட வந்தாங்களா? இல்லையே. இல்ல அங்க பீட்டர் ரோமால நற்செய்தி அறிவித்தாரே, அவர் கூட யாராவது? நோ. பன்னிருவரும் 12 இடங்களுக்கு சென்றார்கள். பாருங்க, இருவர் இல்ல, மூவர் இல்ல, ஐவர் கூட வருவார்கள். ஆனா அசிஸ்டன்ஸா வருவாங்க இல்லையா? ஈக்குவலா வர்றதில்ல. இங்க என்ன போனாங்க? Equality, equal people, equal disciples, equal apostles. அவங்க போனாங்க ரெண்டு ரெண்டு பேரா. ஆனா நற்செய்தி அறிவிப்பு பணியில அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிற்று. ஏன்? பரிசுத்தாவியானவர் ஒவ்வொருவர் மேலும் அவர் நா வடிவில் தீயாக இறங்கினார் என்று நாம் பார்க்கிறோம் இல்லையா? ஒவ்வொருவர் மேலும் தனித்தனியாக இல்லையா? இப்போ நற்செய்தி அறிவிப்பு பணி செய்யறதுக்குடைய அந்த காரியம் என்ன? அதான் இன்னைக்கு பவுல் இரண்டாம் வாசகத்துல கிளியர் கட்டா சொல்லிட்டார் நமக்கு. தனியாக பவுல் அறிவிக்கிறார். அப்ப பவுல் கூட யார் வந்தா இல்லையா? இன்னொரு பவுல் கிடையாது இல்ல, பவுலுக்கு அசிஸ்டன்ஸ் வந்தாங்க இல்லையா? தீத்தோ, திமோத்தி இப்படி சொல்லி, பர்னபா இப்படி சொல்லி ஆட்கள் வந்தாங்க. அப்போ பீட்டர் கூட யாரு வந்தா நம்ம பார்க்கிறோம்ல, பிலிப்பு, அப்புறம் ஸ்டீஃபன் என்று நாம் பார்க்கிறோம் இல்லையா? இப்படி எல்லாம் ஆட்கள் இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அசிஸ்டன்ஸ் வருவாங்க. They are not equal people இல்லையா? நற்செய்தி அறிவிப்பாளன் ஒருவன், அசிஸ்டன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் சேர்ந்து பாருங்க, நம் இறைவாக்குரைப்பவர்களை அப்படித்தான் நம்ம பார்த்திருக்கிறோம்ல. எலியாசுக்கு எலிசேயு assistant, then he became a individual prophet இல்லையா? எலிசேயுக்கு ஜிஎஸ் பாருங்க அசிஸ்டன்ட். அதுக்கப்புறம் அவன் இப்படிதான் நிறைய பார்க்கிறோம் இல்ல? அப்ப மோயிசன் இறைவாக்கின், அவருக்கு கூட யார் இருந்தா? கூட ஆரோன் துணையாக இல்லையா? They're not equal people, துணையாக. பாருங்க, நற்செய்தி அறிவிப்பு ஒருவனுடைய தனிப்பட்ட விஷயம். ஞானஸ்நானம் பெற்றிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் விழுந்திருக்கிற கடன் நற்செய்தி அறிவிப்பு பணி. யாரும் யாரையும் அனுப்ப தேவையில்லை இங்க. ஆனா நம்ம இன்னைக்கு படிக்கிற பகுதி தூது அறிவிக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பினார் என்று பார்க்கிறோம். நற்செய்தி அறிவிப்புக்கு யாரும் யாரையும் அனுப்ப வேண்டியதில்லை, யாரும் யாருக்கும் அதிகாரம் கொடுக்க வேண்டியதில்லை இல்லையா? ஒவ்வொருவர் மேலும் விழுந்த கடன். நீங்க, நான், நம்ம பக்கத்துல இருக்கிற கிறிஸ்தவன் எல்லாருமே நற்செய்தி அறிவிக்கலாம். நற்செய்தி அறிவிப்பு என்பது குருவானவர் மட்டுமே செய்யக்கூடிய காரியம் அல்ல. நற்செய்தி அறிவிப்பு பாஸ்டர் மட்டுமே செய்யக்கூடிய காரியம் அல்ல, சிஸ்டர் மட்டுமே செய்யக்கூடிய காரியம் அல்ல. இப்படி நாம் புரிதல் இல்லாமல் நாம் தேமே என்று இருக்க முடியாது இல்லையா? எல்லோரும் செய்ய முடியும். யார் இதுக்கு அனுப்புவார். அதான் முதல் வாசகத்தில் நம்ம பார்த்தோம். என்னை கடவுள் அனுப்பினார், என்னை கடவுள் அனுப்பினார், கடவுள் என்னில் இந்த வார்த்தை வைத்தார், நான் பேசுவேன் என்று அவன் பேசினான். அரசனை எதிர்த்து அங்கே நின்று அவர் பேசினார். அதை பார்க்கிறோம் இல்லையா? ஏன் அரசன் தான் அங்கே டாப் மோஸ்ட். அவனை எதிர்க்கிற அந்த சக்தி அவனுக்கு மேல் இருக்கிற கடவுளிடம் இருக்கிறது. ஆகவே கடவுள் என்னை அனுப்பினார், நீ சொல்லி நான் ஓட மாட்டேன்டா, நான் இங்க நின்று எல்லாத்தையும் செய்வேன், பேசுவேன் என்று அவர் அங்கே ஒரு முழக்கம் செய்தார் என்று பார்க்கிறோம். அங்கே பெரிய மாற்றம் உண்டாயிற்று. சகோதர சகோதரிகளே, நற்செய்தி அறிவிப்பு பணி நம்ம மேல் விழுந்த கடன் பாருங்க. நமக்கு பேதுரு 2 பேதுரு 2:9, நீங்களோ தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்கூட்டம், பரிசுத்த குலம், இறைவனுக்கு சொந்தமான மக்கள், உங்களை இருளினின்று வியத்தகு ஒளிக்கு அழைத்த இறைவனின் புகழ்ச்சிகளை அறிவிப்பது உங்கள் பணி, உங்கள் ஒவ்வொருவருடைய பணி. சோ நாம யாரு? இன்னைக்கு வாசகம் நமக்கு சொல்லிடுச்சு. ஆகவே நாம செய்ய வேண்டிய காரியம் நிறைய இருக்கு. நம்ம யோசிச்சா, நம்ம கடவுளுடைய அருள் இருந்தா, கடவுள் நம்மை உண்மையிலேயே அழைத்திருந்தா, கடவுள் உண்மையிலேயே பரிசுத்தாவியின் அந்த ஏவுதலுக்குள் நம்மை வைத்திருந்தா, நாம் யாரென்று நாம் உணர்ந்து நாம் அந்த உணர்வை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவோம். ஆகவே இங்கு நடப்பதும் இப்பொழுது நடப்பதும் ஒன்றல்ல. கடைசி காலத்தில் நான் என்னுடைய ஆவியை சிறுவர், சிறுமியர், இளைஞர், இளங்குமரிகள், முதியோர்கள் காட்சி காண்பர், அவர்கள் மேல் பொழிவேன், அவர்கள் இறைவாக்குரைப்பர் என்ற வாசகத்தை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இது கடைசி காலம், இதுதான் கடைசி காலம். இதற்கு மேல் கடைசி காலம் கிடையாது. 1948 கடைசி காலத்தின் அந்த கடைசி காலம் ஆரம்பித்து விட்டது. இப்ப இந்த கடைசி காலம் முடிய போகிறது. இப்பொழுது எல்லோரும் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவின் சமாதானம் மூலம் நம்மை வழிநடத்துவதாக. ஆமென்.